இந்த ஆளு டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா காசை சேர்த்து வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அதை மாதிரியே நிறைய பொருளும் சேர்த்து வைக்கிறாரு. தலையில சீப்பை வச்சு சீவுறதுக்கு பதிலாக 2-3 டூத் பிரஷை வச்சு சீவுறாரு. கண்ணாடிக்கு பதிலாக நிறைய நெயில் கட்டுற ஒன்னா ஒட்டி வச்சு அதை கண்ணாடியை யூஸ் பண்ணிக்கிறாரு. நிறைய வாட்டர் பாட்டில கட்டி வச்சு அதுல பின்னூசியை வச்சு ஓட்ட போடுறாரு. அதுல இருந்து வர தண்ணியை ஷவர் மாதிரி யூஸ் பண்ணி குளிச்சுக்கிறாரு. அடுத்ததான் இந்த வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் டெய்லியும் ஒர்க் அவுட் பண்ணுவாரு. கிட்டத்தட்ட 35 வருஷமா தொடர்ந்து இதே தான் பண்றாரு. அவர்கிட்ட ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கூட சாப்பிடாம டெய்லியும் ஒர்க் அவுட் பண்ணுவாரு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரோட பிரேயரை ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. அதுவும் அந்த ரெட் கலர் பேக்கை பார்த்து, ஏன்னா இத்தனை வருஷமா அந்த பேக்கால தான் உயிரோட இருக்காரு. பிரேயரை முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ரெட் கலர் பேக்கை எடுக்கிறாரு. அந்த பேக்கை திறந்து முத வேலையா அதுல இருக்க ஜூஸ் பாட்டில ஒரு ஓரமா அடுக்கி வச்சிடுறாரு. அடுத்ததா டெய்லி அந்த பேக்ல இருந்து கொஞ்சம் மணி கிடைக்கும். அதெல்லாம் சேர்த்து வச்சுதான் இவ்வளோ காசு வந்திருக்கும். இப்படிதான் இவ்வளோ பொருள் எல்லாம் மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்காரு. இந்த டெய்லி ரொட்டீன் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஆப்பிள சாப்பிட்டே ஒரு புக்கை படிச்சுட்டு இருக்காரு. ஆனா அதுவே இந்த பக்கம் பார்த்தா இவரோட வயசுலயே ஒருத்தர் பாக்குறதுக்கு கிழமை மாதிரி இருப்பாரு. இவருக்கு கிடைச்ச விஷயம் தான் எல்லாமே அவருக்கும் கிடைச்சிருக்கும். ஆனா அவர் கிடைச்சது எல்லாத்தையும் அவர் சாப்பிட்டு அதை எல்லாத்தையும் அவர் சுத்தி குப்பை மாதிரி போட்டு வச்சிருக்காரு. இதே மாதிரி 35 வருஷம் இருந்தனால இவரால சுத்தமா நடக்க கூட முடியல. ஒரு நம்ப முடியாத விஷயம் என்னன்னா, இந்த கிழமை மாதிரி இருக்க ஆளு ஒரு போலீஸ்காரன், அதுவே அந்த ஃபிட்டா இருக்க ஆள் வந்து ஒரு திருடன். இந்த விஷயத்தை யார்கிட்ட போய் சொன்னாலும் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேத்துக்கு வித்தியாசம் இருக்கும். ஒரு சம்பவத்துல இந்த போலீஸ்காரன் அந்த ஆளோட தம்பியை கொன்றுடுறான். அவனை தான் அந்த ரூம்ல எலும்பு கூட தொங்க விட்டுருப்பாங்க. ஆனா இந்த ஆள் அந்த போலீஸ்காரனை அவனோட தம்பியை கொன்னதுக்கு மன்னிச்சிடுறான். இவனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அவனை பாத்துக்கிறான். இந்த வயசான ஆளு அந்த எலும்பு கூட பார்த்த மாதிரியே உட்காந்துருக்கான். திடீர்னு பார்த்தா கீழே விழுந்துடுறான். அவனோட உடம்பு ஃபுல்லா வலிக்க ஆரம்பிச்சிடும். அவனோட உடம்புல என்ன பண்ணுதுன்னே அவனுக்கு தெரியாது. ஒரு கட்டத்துக்கு மேல நான் இறந்து போக போறேன்னு சொல்லிட்டு அதே இடத்துல இறந்து போயிடுறான். இந்த ஃபிட்டா இருக்க ஆளால அது சுத்தமா நம்ப முடியல. அதுக்கப்புறம் அந்த நாள்ல இருந்து ஒரு வாரம் அப்படியே தள்ளி போயிடுது. தனிமையா இருக்கிறத மறைக்கிறதுக்காக மேலையும் கீழையும் ஓடிட்டே இருக்கான். அவன் என்னதான் பண்ணாலும் அவன் மனசுக்குள்ள அந்த உணர்ச்சி ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த வயசான ஆள் இல்லைங்கிறதே இவனால ஒத்துக்க முடியல. திடீர்னு அழ ஆரம்பிச்சிடுறான். காரணமே இல்லாம ரொம்ப கோவப்பட ஆரம்பிக்கிறான். அவன்கிட்ட இருக்க புக்கு எல்லாத்தையும் கிழிக்கிறான். இவன் 35 வருஷமா இந்த ரூம்ல தான் இருக்கான். ஆனா இது வரைக்கும் இப்படி பண்ணது கிடையாது. 35 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கன்னை எடுத்து இவன் கிட்ட ஒளிச்சு வச்சிருப்பான். அதை எடுத்து அவனோட வாயில வச்சு ஷூட் பண்ணி இறந்து போயிடலாம்னு நினைப்பான். ஆனா அந்த கன்னு ஸ்டக் ஆகி அவனால சாக முடியாது. ஏன்னா 35 வருஷமா அந்த கன்னை யூஸ் பண்ணாம இருந்தனால அந்த கன்னு அப்படியே ஸ்டக் ஆயிடுது. அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையை அவனால சரியா வாழக்கூட முடியல.